அதாவது ஒரு செங்கலை வச்சு காமிச்சிட்டு இருந்தாரு யாரு, உதயநிதி. அந்த செங்கலுக்கு பதிலா நாங்க செங்கோலை வைப்போம். உங்களால செங்கலை மட்டும்தான் காமிக்க முடியும். ஆனா அந்த செங்கலை காமிச்ச எய்ம்ஸ், எய்ம்ஸ்னா ஒண்ணு சும்மா அப்படியே திறந்துட முடியாது. உலக தரம் வாய்ந்த மருத்துவமனை. அமெரிக்காவுக்கு இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறீங்க, ஆனா அமெரிக்கா ட்ரீட்மெண்ட்டை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு பாஜக கொடுத்திருக்கிறது. அதெல்லாம் சும்மா ஒரு எய்ம்ஸ்ல ஒரு செங்கலை தூக்கிட்டு போனீங்க. செங்கலை தூக்கிட்டு போன உங்களை தோற்கடித்து நாங்க செங்கோலை சட்டமன்றத்தில் நிறுவுவோம். அதுவும் பாரத பிரதமரை கூப்பிட்டு வந்து நிறுவோம். அதான் எங்களோட சபதம். இது வந்து நாங்க அதற்காக கடுமையாக உழைக்க தயார். மக்கள் எங்களுக்கு ஆதரிக்க தயார். மக்கள் இன்னைக்கு அபரிதமான பிரச்சனையில இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை. அதே மாதிரி அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரிக்காதவர்கள் தமிழ் இன துரோகிகள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், தமிழக கம்யூனிஸ்டை நாங்கள் தமிழ் இன துரோகிகள் என்றுதான் அடையாளப்படுத்துவோம். ஏன்னா ஒரு தமிழருக்கு துணை குடியரசு தலைவராக வருகின்ற வாய்ப்பை எல்லா மாநிலங்களும் கொடுக்கும் பொழுது தமிழகத்தில் உள்ள தமிழகம் பாண்டிச்சேரி உள்ள நாற்பது தமிழர்கள் ஓட்டு போடாமல் ஒரு தமிழர் வெற்றி பெற்றிருக்கிறார். இதுதான் இந்திய இறையாண்மை. அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஜிஎஸ்டி குறைப்பினால் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து எல்லார் கையிலும் பணம் இருக்க போகுது, எல்லார் பாக்கெட்டிலும் பணம் இருக்க போகுது. நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரம் இலவசமாக, ஆயிரம் இலவசமாக கொடுத்து ஓட்டு வாங்குறது இல்ல, இருபதாயிரம் முப்பதாயிரம் அவங்க கையில சேமிக்க போகிறார்கள். அதனால் சும்மா எப்பவுமே அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இலவச பேருந்து பயணத்தை கொடுத்துட்டு ஓசி பஸ்ல நீ ஏறுன்னு பரிகசிக்க கூடியவர்கள் நாங்கள் இல்ல. எல்லா பெண்களையும் லட்சாதிபதி ஆக்கக்கூடியவர்கள் தான் நாங்க. இங்கே அண்ணன் கராத்தே தியாகராஜனை நான் பாராட்டுகிறேன். நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இவரை போன்றவர்களாம் எங்க கூட இருக்கும் பொழுது நிச்சயமா எங்களுக்கு கட்சிக்கு பலம் சேர்க்கிறது. நாங்கள் கட்சியை மிக பலம் வாய்ந்த கட்சியாக இப்பொழுது முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அதனால நாங்க வந்து தம்பி பிரசாத் பிரசாத் என்னன்னா கொளத்தூர்ல முதலமைச்சர் தொகுதியில வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த தொகுதியில பாராளுமன்ற தேர்தல் அப்ப பத்தாயிரம் ஓட்டு முதலமைச்சர் கட்சியை விட கூடுதல் வாங்கியிருக்கிறாங்க. ஆக நாங்க ஒரு அமைதியா ஒரு புரட்சி செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தி கூட்டணியை புரட்டி போட்டு என்டிஏ கூட்டணி மேல வரும். தாமரையும் இரட்டை இலையும் சேர்ந்தே மேலெழும்பும். அதான்.